السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد، إنه هو يبدئ ويعيد. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإذا رأيتم النار فتكبروا فإن تكبير يطفئه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்று பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாக நின்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைர்களையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய சூழ்நிலையில் உலக வரலாற்றையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற ஒரு இரு பெரும் நிகழ்வுகள், உலகமே உற்று நோக்கின்ற அந்த இரு செய்திகளை நாம் சமூக வலைதளங்கள் மூலமாக, செய்திகள் மூலமாக பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். கடந்த முதல் நிகழ்வு, கடந்த 7ஆம் தேதி உலகத்தினுடைய வல்லரசுகள், உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான் என்று அழைக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய புளோரிடா மாகாணத்தினுடைய அந்த தீ பரவுதல், காட்டு தீ, இந்த பரவிய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் ஒரு முக்கிய செய்தியாக வலம் வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். தீ பரவ பரவ மொத்தமாக தங்களுடைய சொந்த இடத்தை விட்டு வெளியேறியவர்கள் கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா தங்களுடைய ஊரை விட்டு புலம் பெயர்ந்திருக்கின்றார்கள். அரசாங்கமும் எத்தனையோ முயற்சிகளை எடுத்து வருகின்றது அந்த தீயை கட்டுக்குள் வைப்பதற்காக வேண்டி. நிறைய முயற்சிகள், எத்தனையோ விஷயங்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான் என்று அழைக்கக்கூடிய அந்த நாடு, அது தன்னுடைய நாட்டில் பரவிய அந்த தீயை அணைப்பதற்காக வேண்டி மிகப்பெரிய கடும் முயற்சிகள். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உலகத்திலே மிகச்சிறந்த விமானம் அப்படின்னு சொன்னால் C-415, அதாவது C-415 அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட் விமானம், அதுதான் மிகச்சிறந்த ஒரு பேரிடர் மீட்பு விமானமாக அழைக்கப்படும். ஒரு பெரிய ஒரு ஏரியில, ஒரு குளத்துல அந்த ஃப்ளைட், அந்த ஏர்கிராஃப்ட் லேண்ட் ஆச்சுன்னு சொன்னால் அப்படியே அந்த ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணி ஒட்டு மொத்தத்தையும் உள்வாங்கி எங்கே தீ பரவுகின்றதோ அங்கே கொண்டு போய் தெளிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அந்த விமானம் C-415. அந்த விமானத்தினால் கூட இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் அந்த தீயை கட்டுக்குள் வைப்பதற்கான முயற்சிகளும் அந்த தீ பரவுவதற்கான காரணத்தையும் கண்டறிய முடியாமல் உலகத்தினுடைய வல்லரசு நாடு திணறுகிறது என்பது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் விழுந்துள்ளது. பொதுவாக முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இதை எப்படி பார்க்கணும் நம்ம? இது போன்ற உலகளாவிய அளவில், சர்வதேச அளவில் நமக்கு ஆகாத நாடுதான் முஸ்லீம்கள் என்றாலே ஒரு குரோத தன்மையோடு செயல்படக்கூடிய நாடு. முஸ்லீம்களை அழிப்பதற்காக வேண்டி எல்லா வளங்களையும் கொடுப்பதற்கு தயாராக கொடுத்து உதவி இருக்கின்ற ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு இது போன்ற பேரிடர்கள், பேரிழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது ஒரு முஸ்லீமாக நாம் எதை இப்படி பார்க்க வேண்டும்? இன்னைக்கு ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்மளே என்ன செய்யறோம்னு சொன்னா, அது மாதிரியான போட்டோக்களோ வீடியோக்களோ நம்ம சமூக வலைதளங்களை நம்மளை நோக்கி வரும் பொழுது நம்ம சர்வசாதாரணமாக பரப்பி விட்டுறோம். இது அமெரிக்கா, அந்த நாட்டுக்கு இது தேவைதான், எவ்வளவு கொடுமைப்படுத்தினார்கள், எவ்வளவு துன்பங்களை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தார்கள், அதனால அந்த நாட்டுக்கு இது வேணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு, தவறான கண்ணோட்டத்தோடு நாம் இதை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முதல்ல இந்த எண்ணத்திலிருந்து நாம வெளியே வரணும். அமெரிக்கா இஸ்லாத்தினுடைய எதிரியாக செயல்பட்டாலும், முஸ்லிம்களை அழிப்பதற்கு எத்தனையோ விஷயங்களை கொடுத்து உதவினாலும், அந்த நாட்டிற்குள்ளேயே அந்த அரசை எதிர்த்து எழுதக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய எத்தனையோ அப்பாவி ஜனங்களை கொண்டிருக்கக்கூடிய நாடு. அந்த அப்பாவி ஜனங்களும் இந்த தீயின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால முதல்ல இந்த கண்ணோட்டத்திலிருந்து நாம வெளியே வரணும். இது அந்த நாட்டுக்கு தேவைதான். எவ்வளவு கொடுமைகளை கொடுத்தாங்க, எவ்வளவு துன்பங்களை, எவ்வளவு ஆயுத பலங்களை எதிரிகளுக்கு கொடுத்து இஸ்லாத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அதனால அந்த நாட்டுக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் என்னுடைய தண்டனை, கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது என்று நமக்கு வந்த அந்த செய்திகளை, அந்த மெசேஜ்களை அப்படியே என்ன செய்யறோம்னு சொன்னா நாம ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறோம். ஒரு முஸ்லீமாக முதலாவதாக இந்த தவறான கண்ணோட்டத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராகவே இருந்தாலும், இஸ்லாத்தினுடைய எதிரிகளை எதிர்த்து நாம் வாளேந்தி சென்று போர் செய்கின்ற அந்த சூழலாகவே இருந்தாலும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. உதாரணம், பத்ர் யுத்தத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, பத்ர் யுத்தம் நாளைக்கு ஆரம்பமாக போகுது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்றைய இரவு சஹாபாக்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னாங்க, தோழர்களே, நாளை பத்ர் யுத்தம் தொடங்க இருக்கின்றது. பத்ர் யுத்தத்துல பனு ஹாஷிம் கோத்திரத்தார்கள்னு ஒரு கோத்திரத்தார்கள் வந்திருப்பாங்க. அந்த கோத்திரத்தார்களை நீங்க கொலை செய்யாதீர்கள். இஸ்லாத்தினுடைய முதல் யுத்தம், அவ்வளவு கொடுமைகளை சந்தித்த முஸ்லிம்கள் அதற்கு பகரமாக இன்று வெற்றி பெறுவதற்காக வேண்டி எல்லா விஷயமும் முன் தயாரிப்போடு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு பனு ஹாஷிம் கோத்திரத்தார்களை நீங்கள் கொலை செய்ய வேண்டாம்னாங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, பனு ஹாஷிம் கோத்திரத்தார்களிலும் சில நபர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோவினை கொடுத்திருக்கிறார்கள், யார சொல்லலாம், அவங்களை ஏன் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவங்களிடம் ஏன் போர் செய்யக்கூடாது என்று அந்த காரணத்தை சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் போர் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வரவில்லை, அவர்கள் நிர்பந்தத்தினால் இந்த பத்ர் யுத்த களத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். அதனால அவர்களையும் அதே போன்று அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போன்று அபுல் புக்தரி ரலியல்லாஹு தஆலா இவர்களை நீங்கள் கொலை செய்யக்கூடாதுன்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப போராகவே இருந்தாலும் நிர்பந்தத்தின் மூலமாக ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள் மாட்டிக்கொண்ட நபர்களிடத்தில் போர் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் வழிகாட்டிய அந்த நடைமுறைப்படி நாம் இது போன்ற விஷயங்கள்ல உள்ள அப்பாவி ஜனங்களும் மாட்டியிருக்கலாம், முஸ்லீம்களும் உள்ள மாட்டியிருக்கலாம். அதனால் இது போன்ற செய்திகள் வரும் பொழுது அந்த நாட்டுக்கு இது தேவைதான், எவ்வளவு கொடுமைகளை கொடுத்தாங்க, இது அல்லாஹ்வினுடைய தண்டனை என்று தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இதை பார்க்காமல் அங்கு அப்பாவி ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை இரக்க குணத்தோடு பார்க்கக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். அது தண்டனையோ அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட சோதனையோ அது அல்லாஹ் அறிந்தவன். கைபர் யுத்தத்துல இது மாதிரியான ஒரு விஷயங்களை முஸ்லீமாக நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? கைபர் யுத்தத்துல யுத்தம் முடிந்ததற்கு பின்னால் ஒரு யூத ஜனாசா, ஒரு யூதன் செத்து கிடக்கிறான். அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து அந்த யூதனுடைய மனைவி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய கணவனை இழந்த அந்த துக்கத்துல உட்கார்ந்து யூத பெண்மணி அழுது கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வழியாக பிலால் ரலியல்லாஹு தஆலா கடந்து போறாங்க. ஒரு சாமானிய மனிதனாக யூதன்னா இஸ்லாத்துக்கு எதிரி தான், அவன் கொல்லப்படணும், அவன் சாகடிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையோடு நாமெல்லாம் அமர்ந்திருப்போம், நாமெல்லாம் எதிர்பார்த்திருப்போம். இப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா சர்வ சாதாரணமாக அந்த பெண்மணி உட்கார்ந்து அழுதுகிட்டு அப்படியே ரொம்ப கணவனை இழந்த துக்கத்துல ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்தை கடந்து சென்ற பிலால் ரலியல்லாஹு தஆலா எதுவுமே சொல்லாம அவங்க பாட்டு நடந்து போறாங்க. தூரத்துல இருந்து இந்த காட்சியை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலாலை கூப்பிட்டு, யா பிலால் அனஸஅத மின்க ரஹ்மா, யா பிலால், உங்களுடைய உள்ளத்திலிருந்து இரக்க குணம் என்ன பறிக்கப்பட்டு விட்டதா? உங்களுடைய உள்ளம் கல்லாகி போய்விட்டதா? அந்த பெண்மணி தன்னுடைய கணவனை இழந்த பெண்மணி அழுது கொண்டிருக்கையில் அந்த பெண்மணிக்காக ஏதாவது ஆறுதல் கூறும் விதமாக ஒரு இரண்டு வார்த்தைகளை நீங்கள் பேசியிருக்க வேண்டாமா என்று யூதனுடைய அந்த பிரேதத்தை பார்த்து அழுது கொண்டிருக்கின்ற மனைவிக்கு கூட ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று வழிகாட்டிய மார்க்கத்தில் வந்தவர்கள் நாம். இந்த சம்பவத்தை இது தண்டனை என்றோ அல்லது அவர்களுக்கு வேண்டும் என்றோ இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோடு இந்த சம்பவத்தை பார்ப்பதிலிருந்து வெளிவர வேண்டும். இதெல்லாம் அறிந்தவன். அவர்கள் எத்தனையோ அப்பாவி ஜனங்கள், உயிரினங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் இந்த நெருப்பின் மூலமாக. முதல்ல ஒரு அந்த நெருப்பு தண்டனை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது இஸ்லாம் கூறுகின்ற முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஃபைதா ரஅய்துமுன் நார, இந்த மாதிரி ஒரு நெருப்பை உங்களை நோக்கி வருவதாக நீங்கள் பார்த்தால், அது போன் மூலமாகவோ அல்லது டிவி மூலமாகவோ செய்தி மூலமாகவோ ஒரு நெருப்பு சம்பந்தப்பட்ட செய்தி, அதை அழிக்கக்கூடிய அந்த செய்தி உங்களிடத்தில் வருவதை பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபத்தகப்பிரோ, நீங்கள் தக்பீர்களை அதிகமாக சொல்லுங்கள். இன்ன தக்பீர யுத்ஃபியு, நீங்கள் சொல்லக்கூடிய தக்பீருக்கு அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான செய்திகளா வெறும் அந்த நாட்டில் மட்டுமல்ல, எங்கு இது போன்ற நெருப்பால் சம்பந்தப்பட்ட அழிவுகள் நம்மை நெருங்குகின்ற பொழுது அதை செய்திகளாக அல்லது நேரடியாக நாம் பார்க்கின்ற பொழுது முதலாவதாக ஒரு முஸ்லீமாக நாம் தக்பீர் சொல்ல வேண்டும்.
இந்த தக்பீர் அந்த ஆபத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தான் தக்பீருக்கு கொடுத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். முதல்ல தக்பீர் சொல்லணும். இந்த மாதிரி செய்திகளை பார்க்கும் பொழுது சர்வசாதாரண நாம் என்ன செய்யறோம், நமக்கு வந்த செய்திகளை அடுத்தவங்களுக்கு என்ன செஞ்சிடும் அப்படியே பகிரக்கூடிய நபர்களாக இருக்கின்றோம். தக்பீர் சொல்லணும். எது பலம்? உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான ஆயுத பலம், அரசியல் பலம், பொருளாதார பலம், எல்லா விதமான பலத்தையும் பெற்றிருக்கின்ற அந்த நாடு அதை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் திணறுகிறது என்று சொன்னால், இதனுடைய பின்னணியில இருந்து நாம் இன்னொரு விஷயத்தை விளங்கணும். என்னன்னா, எது ஒரு மனிதனுக்கு, ஒரு அரசிற்கு, ஒரு சமூகத்திற்கு பலமாக எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் பலவீனமாக மாற்றக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வார்த்தையை நாம் என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னா, அது ஏதோ ஒரு கஷ்ட காலத்துல ஓத வேண்டிய அல்லது நன்மையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக நாம் விளங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வார்த்தையை கொண்டு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் குனூசில் ஜன்னா, இது சொர்க்கத்தினுடைய பொக்கிஷம் என்று லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற வார்த்தையை சொன்னதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா எதுவெல்லாம் நமக்கு பலமாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ, பொருளாதாரமாக, அரசியலாக, ஆயுதங்களாக, எதுவெல்லாம் நாம் நமக்கு பலம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அவை அனைத்தையும் பலவீனமாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவன் இறைவன் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இன்னைக்கு என்ன இல்லை, அவங்கள்ட்ட எல்லா பலமும் இருக்கின்றது. உலகத்தினுடைய மிகப்பெரிய விமானம், பேரிடரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த C-415 aircraft அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம், அதுவும் அவர்களுடைய கையில் இருந்தும் அதை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. எல்லா விஷயம் பலமும் பெற்றிருக்கின்ற அவர்கள் இன்று பலவீனமாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்பதை ஒரு முஸ்லீமாக நாம் விளங்க வேண்டும். தண்டனை, இது அல்லாஹ் கொடுத்திருக்க தண்டனை, இது மறுமை நாளினுடைய அறிகுறி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு நெருப்பு உருவாகும், அதை மக்களை எல்லாம் ஒன்று சேர்க்கும் என்று ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு வெறும் அந்த மெசேஜ்களை, அந்த செய்திகளை பகிரக்கூடிய நபர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது முதலாவதாக உலகளாவிய அளவில் நடைபெற்றிருக்கின்ற அந்த விஷயம். இரண்டாவதாக சர்வதேச நிகழ்வு நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். ஒரு சில தினங்களுக்கு முன்னால் அந்த இஸ்ரேல் பலஸ்தீன போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 15 மாதங்களாக 465 நாட்களாக நடைபெற்ற அந்த போர் முதற்கட்டமாக போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அமெரிக்காவினுடைய பிரதமர் அவர் வெளிப்படையாக சொன்ன வார்த்தை, வரக்கூடிய 20ஆம் தேதிக்குள் நான் பதவியேற்கப் போகின்றேன், நான் அந்த வெள்ளை மாளிகை ஒயிட் ஹவுஸ்க்கு நான் போவதற்கு முன்னால் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுவிக்கப்படவில்லை என்று சொன்னால், அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சமூக வலைதளங்கள் ரொம்ப பிரபலமா பரவுச்சு. All hellfire will break out in the Middle East, மத்திய கிழக்கு நாடுகளில் நரகத்தை நான் காண்பிப்பேன் என்று அவர் வர 20ஆம் தேதிக்குள்ள நான் பதவியேற்பதற்குள்ளாக காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிணை கைதிகள் அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்று சொன்னால் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நான் நரகத்தை காண்பிப்பேன் என்று ஒரு சவாலாக விட்டு சென்றார். அப்படிப்பட்ட சூழலுக்கு மத்தியில் கத்தார், எகிப்து இது போன்ற நாடுகள் இணைந்து சமாதான பேச்சுவார்த்தையின் மூலம் அந்த இஸ்ரேலிய பலஸ்தீன போரை முதற்கட்டமாக போர் நிறுத்தம் செய்திருக்கின்றது. வருத்தத்துக்குரிய விஷயம், மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்று சொன்னால், இஸ்ரேல் அது போர் செய்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு உறுதுணையாக இருந்தது அமெரிக்கா தான். கிட்டத்தட்ட 25,000 டன்கள் ஆயுதங்களை மட்டும் வழங்கியது. 2000 கோடி டாலர்களை அந்த போருக்காக வேண்டி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியது. இப்படிப்பட்ட சூழலில் அல்லாஹ் அப்படியே சூழ்நிலையை மாற்றி அமைக்கின்றான். 2000 கோடி டாலர்கள் அந்த நாட்டை அழிப்பதற்காக வேண்டி இவர்கள் கொடுத்தார்கள். இன்னைக்கு இந்த தீ பரவி அந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், 25,000 கோடி டாலர்களை இழந்திருக்கின்றோம். பலஸ்தீனம் மீண்டும் கட்டமைப்பதற்கு எவ்வளவு செலவாகுமோ அதே செலவு அமெரிக்காவில் தீ பரவிய இடங்களை மீண்டும் கட்டமைப்பதற்கு செலவுகள் ஆகும் என்று ஆய்வறிக்கைகள் நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களையும் ரப்புல் ஆலமீன் ஒரு சில கால அவகாசங்கள் கொடுப்பாங்க. அமெரிக்காவில் வட கரோலினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாகாணம் இருக்குது. அந்த மாகாணம் தான் இராணுவ தளம் அமைந்திருக்கக்கூடிய மாகாணம். அந்த மாகாணத்திலிருந்து தான் இஸ்ரேல் என்ன செய்யும் சொன்னா அங்கிருந்து ஆயுதங்களை எல்லா விஷயங்களையும் கொள்முதல் செய்து அப்படியே கொண்டு போய் பலஸ்தீனத்தில் தாக்குதல் நடத்துவார்கள். ஒவ்வொரு விமானமும் போர் விமானமும் கிளம்பி செல்லுகின்ற பொழுது அந்த வட கரோலினா அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரும் கோஷம் விட்டு சொல்வார்களாம், நீங்கள் செல்லக்கூடிய விமானத்தில் செல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக பலஸ்தீனர்களை கொல்ல வேண்டும், கொன்றுவிட்டு தான் நீங்கள் தரையிறங்க வேண்டும் என்று மிக பெரும் கோஷத்தோடு அந்த விமானங்களை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த வட கரோலினா மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 மாதங்கள் அல்லாஹ் தஆலா அவகாசம் கொடுத்தான். கடைசியில அந்த செப்டம்பர் 24ஆம் தேதி ஹெலினா அப்படின்ற ஒரு புயல், அந்த புயல் அப்படியே அந்த வட கரோலினா மாகாணத்தை தாக்கியது. அதே போன்று எந்தெந்த மாகாணங்கள் எல்லாம் இஸ்ரேல் பலஸ்தீனத்தை அழிப்பதற்காக வேண்டி உதவி புரிவதற்கு உறுதுணையாக இருந்தார்களோ அத்தனை மாகாணத்தையும் அல்லாஹ் தஆலா ஒரு பாடம் கற்பிக்கும் விதமாக இது போன்ற பேரழிவுகளை அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கின்றான்.
இது தண்டனை அல்ல, அவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாக, அவர்கள் தன்னுடைய விஷயங்களை எல்லாம், தான் செய்த குற்றங்களை எல்லாம் நினைத்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அல்லாஹு தாலாவினுடைய நியதி இதுதான். ஒரு மனிதன் தொடர்ந்து தவறிழைக்கின்ற பொழுது அந்த மனிதனை விட்டு பிடிப்பதனால், அந்த மனிதனை அப்படியே தண்டிக்காமல் விடுவதனால் நாம் என்ன நினைச்சோம்னு சொன்னா அப்படியே அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது நம்பிக்கை இழந்து அப்படியே நாம் திரும்பக்கூடியவர்களாக மாறுகின்றோம். அல்லாஹு தாலா நிச்சயம் இஸ்லாமியர்களுக்கு உதவி செய்வான். ஆனால் ஒவ்வொன்றிற்கும் ரப்புல் ஆலமீன் ஒரு கால நிர்ணயத்தை அல்லாஹு தாலா நிர்ணயித்திருக்கின்றான். இது போன்ற விஷயங்கள். முதல் விஷயம், இந்த போர் நிறுத்தத்திற்கு பின்னால் நாம் பெறக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, இரு நபர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்கின்ற விஷயத்தில் முஸ்லிம்களாக, இஸ்லாமியனாக அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். இன்னைக்கு இஸ்ரேல் பலஸ்தீன போர், இது சமாதானம் செய்வதற்கு முழுக்க முழுக்க துணையாக நின்றது கத்தார் தான். ஒரு மூன்று விஷயங்கள்ல கத்தார் என்ன செஞ்சுன்னா உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை சமாதானம் செஞ்சு வச்சிருக்கு. சூடான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் பொழுதும் கத்தார் சமாதானம் செய்தது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் அதுல ஒரு பிரச்சனை வரும் பொழுதும் கத்தார் நுழைந்து சமாதானம் செய்து வைத்தது. மூன்றாவதாக இந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கத்தார் சமாதானம் செய்து வைத்திருக்கின்றது. இஸ்லாத்தை பொறுத்தவரை இது பெரிய நாடுகளுக்கு மத்தியில் உண்டான போர் என்பதையும் தாண்டி குறைந்தபட்சம் இரு நபர்கள் சண்டையிட்டுக் கொள்கின்ற பொழுது அங்கு மூன்றாவதாக ஒரு நபர் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அந்த இருவருக்கு மத்தியில் சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போர் நிறுத்தத்திற்கு பின்னால் இருந்து படிக்கக்கூடிய பாடம். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்காக வேண்டிய நேரம் ஆயிருச்சு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இகாமத் சொல்வதற்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காணோம். ரொம்ப நேரமா சஹாபாக்கள் வெயிட் பண்ணி பார்க்கறாங்க, நபி வரல. சரின்னு சொல்லிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமாக செல்லுகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உள்ள வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை தொழ வைத்து முடித்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், தொழுகைக்கான தாமதத்திற்கான காரணம் என்ன, ஏன் தொழுகைக்கு லேட்டா வந்தீங்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அங்கே இரு நபர்கள் முஸ்லிம்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள், அந்த நபர்களை சமாதானம் செய்து வைப்பதற்கு எனக்கு கொஞ்சம் தாமதமாகி விட்டது என்று தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தொழுகை முக்கியமான கடமைதான். இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சமாதானம் செய்து வைக்கின்ற அந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சமுதாயத்திலிருந்து மறக்கடிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த சமாதானம் செஞ்சு வைக்கிறது. கணவன் மனைவியாக, தோழர்களாக, நண்பர்களாக, குடும்பமாக, ஒரு சாமானிய மனிதனாக இரு நபர்களுக்கு மத்தியில் சண்டை வருகின்ற பொழுது சமாதானம் செய்து வைப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சர்வதேச நிகழ்விலிருந்து நாம் படிக்க வேண்டிய இரண்டாவது பாடம். நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சமாதானம் செஞ்சு வைக்கிறதுனா வெறும் அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் உண்டான விஷயங்களை மட்டும் முடித்து வைப்பது என்பதாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, ஒரு மனிதன் இரு நபர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைக்கின்ற பொழுது அவன் பேசுகின்ற பிகுல்லி கலிமத்தின் அத்து குறக்கபா. ஹதீசுகளில் வருகின்றது, ஒரு மனிதன் ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை நடந்துகிட்டு இருக்கு, போய் சமாதானம் செய்வதற்காக பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பகரமாக அல்லாஹ் தஆலா ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மையை ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்ட ஒரு அமல், இருவர்களுக்கு மத்தியில சமாதானம் செய்திருப்பதையும் தாண்டி சண்டை மூட்டி விடக்கூடிய நபர்களாக சமூகம் மாறி வரும் என்பது கவலைக்குரிய விஷயம். சமாதானம் செய்து வைக்க வேண்டும். இது போன்ற சர்வதேச நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அதை வெறும் ஒரு செய்தியாக கடந்து சென்று விடாமல் அதிலிருந்து ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் நாம் பாடம் படிக்க வேண்டும். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி ஒரு தடவை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, இன்னைக்கு நாம் இந்த நிகழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையோட ஆன்மீகம் ரீதியாக, அரசியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக இது போன்ற காரணங்களை நம்முடைய இஸ்லாமிய வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். அபூ தர்தா அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி ஒருத்தர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த சஹாபிட்ட ஓடி வந்து சொல்றாங்க, கத் இஹ்தரக பைத்துக், அபூ தர்தா உங்களுடைய வீடு வந்து எரிய போகுது அப்படின்னாங்க. இப்ப இந்த சஹாபி சொல்றாங்க, இல்ல அப்படிலாம் இருக்காது, என் வீடு எரியாது. இதே போன்ற காட்டுத்தீ அன்றைய அரபுலகத்துல பரவுச்சு. அப்ப அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்லப்பட்டுச்சு, யா அபூ தர்தா இன்ன கத் இஹ்தரக பைத்துக்க, உங்க வீடு இன்னும் கொஞ்ச நேரத்துல எரிய போகுது. இப்ப சொல்றாங்க, இல்ல அப்படிலாம் இருக்காது. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தரும் வராங்க, அவங்களும் சொல்றாங்க, யா அபூ தர்தா கத் இஹ்தரக பைத்து, உங்க வீடு வந்து எரிய போகுது, பாருங்க தீ பரவிக்கிட்டு இருக்குது. அப்போ ரெண்டாவது தடவை சொன்னாங்க அந்த சஹாபி, இல்ல அப்படிலாம் இருக்காது. இப்போ மூன்றாவது முறையும் அந்த சஹாபியிட வந்து சொல்லப்படுது, கத் இஹ்தரக பைத்து, உங்க வீடு வந்து எரிய போகுது அப்படின்னு. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, இல்ல அப்படிலாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு நபர் வந்து சொல்றாங்க, இன்ன நாரகது தனத் மின் தாரிக்க, நெருப்பு வந்து அப்படியே எல்லா பகுதியிலையும் பரவிக்கிட்டே வந்துச்சு, உங்க வீட்டை அழிப்பதற்காக வேண்டி அந்த நெருப்பு நெருங்கிய பொழுது துஃபியத், அந்த நெருப்பு அணைந்து விட்டது அப்படின்னு அந்த ஒரு அறிவிப்பாளர் வந்து சொன்ன உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். மூன்று தடவையும் நெருப்பு கண்டிப்பா அந்த வீட்டை அணைச்சிடும், அந்த வீட்டை எரித்து விடும், சாம்பலாக்கிவிடும் என்ற அறிவிப்பு கேட்ட பொழுதெல்லாம் அப்படி இருக்காது, அப்படி இருக்காது, அப்படி இருக்காதுன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. கடைசியில் எப்படி எல்லா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் அந்த நெருப்பு பரவிருச்சு, உங்க வீட்டுக்கு மட்டும் ஏன் அந்த நெருப்பு வரல? உங்கள் வீட்டை அந்த நெருப்பு நெருங்குகின்ற பொழுது துஃபியத், அந்த நெருப்பு அணைந்து விட்டது, என்ன காரணம்? இப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, அபூ தர்தா அப்படின்ற சஹாபி, அம்மா சமயத்தும் நீங்க கேள்விப்படலையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நீங்களா கேள்விப்படலையா? மன் அஸ்பஹ மின்கும், யாராச்சும் காலையில எழுந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்கும், காலையில எழுந்த உடனே ஒரு மனிதர் ஒரு சில துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க.
அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைஹி தவக்கல்து வஹுவ அன்த ரப்புல் அர்ஷில் அலீம். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, உன் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், மகத்தான அரிசினுடைய அதிபதி நீதான். மாஷா அல்லாஹு கான வமாலம் யஷ லம் யகுன், அல்லாஹ் நாடியதெல்லாம் நடந்தே தீரும், அல்லாஹ் நாடாத எதுவுமே நடக்காது. அலம் அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா, அல்லாஹ் தஆலா எல்லா வஸ்துகளின் மீதும் சக்தி வாய்ந்தவன், எல்லா விஷயங்களையும் முற்றிலும் அறிந்தவனாக இருக்கின்றான் அப்படின்னு ஒரு சில துவாக்களை, ஒரு சில வார்த்தைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்ததை நீங்கள் செவிமடுக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி அந்த துவாக்களை அப்படியே ஒரு 4-5 வரிகள் கொண்ட அந்த துவாக்களை சொல்லிட்டு, இந்த துவாவை ஒரு மனிதன் காலையில் ஓதுகிறான் என்று சொன்னால் லம் யுசிபுஹு முஸீபத்துன், அவனை மாலை வரைக்கும் எந்த தீங்குமே அவனை தீண்டாது. அதே போன்று அந்த துவாவை மாலை ஒரு மனிதன் ஓதுகிறான் என்று சொன்னால் மறுநாள் காலை வரைக்கும் அந்த மனிதனை எந்த தீங்குமே தீண்டாது என்பதை நீங்கள் செவிமடுக்கவில்லையா? இந்த விஷயத்தினுடைய வாழ்க்கையில நான் தொடர்ச்சியாக செய்து வருகின்றேன். அதனுடைய விளைவாக இன்று காலை நான் வீட்டிலிருந்து கிளம்புகின்ற பொழுது அந்த துவாவை நான் ஓதிவிட்டு வீட்டை விட்டு கிளம்பினேன். அதனுடைய பிரதிபலனாக அல்லாஹு தாலா என்னுடைய வீட்டை காப்பாற்றினான் என்று அந்த சஹாபி சொன்னதாக வரலாறுகள்ல உண்டு. படிப்பினை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தாண்டி சின்ன சின்ன வார்த்தைகளின் மூலமாக ஒரு தக்பீர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர், நீங்கள் நெருப்பு எரிவதை, நெருப்பு அழிக்கின்ற அந்த விஷயத்தை பார்த்தால் தக்பீர் சொல்லுங்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அதை உளப்பூர்வமாக நாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த தக்பீருக்கு அந்த பரவக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஒரு 3 வரிகளை கொண்ட அந்த துவாக்களை உளப்பூர்வமாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஓதுகின்ற பொழுது எப்படி அந்த சஹாபி ஒட்டுமொத்த ஊரையே நெருப்பு அழிக்கின்ற பொழுது தன்னுடைய வீட்டை அழிக்காது என்று நிச்சயமாக சொன்னார்களோ அதே போன்று எந்தவித பேரிடரும் நம்மை அழிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற துவாக்களை நாம் உளப்பூர்வமாக செய்ய வேண்டும். இது எல்லா விஷயங்களையும் தாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற ஒரு விஷயம் ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முஃமின் அவன் துன்பப்படுகின்ற பொழுது ஒரு முஃமினை ஒரு உடலுக்கு உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, அவனுடைய கால் அது வலிக்கின்ற பொழுது அவனுடைய ஒட்டுமொத்த உடலும் அதற்கு அப்படியே வலியினால் துடிக்கும். அதே போன்றுதான் ஒரு முஸ்லீம் உலகத்தில் எந்த மூலையில் பாதிக்கப்பட்டாலும் அதை நினைத்து ஒரு மனிதன் துவா செய்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய துவா அங்கீகரிக்கப்படும். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற சர்வதேச நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அதை வெறும் செய்தியாக அல்லது அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அதை அல்லாஹ்வினுடைய தண்டனை என்றோ அல்லது அல்லாஹ்வினுடைய கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது என்றோ, அந்த கூலுன அலல்லாஹி மாலா தஅலமூன், அதை அல்லாஹ் தஆலா எதற்காக வேண்டி அதை அனுப்பினாலோ அதை முழுக்க முழுக்க அதனுடைய ரகசியங்கள் அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் மீது அறியாத ஒரு விஷயத்தை நாம் கற்பிக்காமல் அந்த விஷயங்களை அப்படியே பகிர்வதோடு பகிராமல் அதிலிருந்து என்ன பாடம் பெற வேண்டும், என்ன படிப்பினை பெற வேண்டும் என்று ஒரு முஸ்லீம் எப்படி பார்ப்பானோ அப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்தோடு இதை பார்த்து இது போன்ற செய்திகளை பரப்பாமல், அதே போன்று போர் நிறுத்தத்திற்கு முதலாம் கட்ட பேச்சுவார்த்தை தான் இது, முதலாம் கட்ட நிறுத்தம் தான். இந்த இரண்டாம் கட்டத்துக்கு மத்தியில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது அவர்கள் பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். மூன்று கட்டமாக போர் நிறுத்தம் செய்து கொண்டதற்கு பின்னால் தான் காசாவை மறுமுனையாக மறுகட்டமைக்கப்படும். அல்லாஹ்வினுடைய அந்த ஆற்றலை நாம் இதிலிருந்து நாம் விளங்க வேண்டும். அந்த எப்படி காசாவில் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளதோ, மறுகட்டமைப்பிற்கு எவ்வளவு செலவாகுமோ அதே அளவு பாதிப்பை அல்லாஹ் தஆலா இங்கே கொடுத்திருக்கின்றான். எல்லா பாடங்களையும் சர்வதேச நிகழ்வுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பாடங்களையும் படிப்பினைகளையும் முழுமையாக தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.